வணக்கம். ஓம் தொலைக்காட்சி செய்திகள். செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருத்திரராசன். கொழும்பு சபரிமலை சாஸ்தா பீடத்தின் 45வது ஆண்டு பால்குடபவனி தொடர்பில் இந்து மத குருபீடாதிபதி விளக்கம் அளித்துள்ளார். கொழும்பு அகில இலங்கை சபரிமலை ஶ்ரீசாஸ்தா பீடத்தின் 45வது ஆண்டு மகரயோதி பெருவிழாவின் 42வது நாள் பால்குடபவனி அபிஷேகம் தொடர்பில் சர்வதேச இந்து மத குருபீடாதிபதி சபரிமலை குருசாமி மகாராஜ ராஜகுரு ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் விளக்கம் அளித்தார்.
ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபுரத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 28-12-2025 அன்றைய தினம் அகில இலங்கை சபரிமலை சாஸ்தாபுரத்தின் ஏற்பாட்டிலே நடைபெறுகின்ற மகரஜோதி பெருவிழாவிலே கொழும்பு 13 விவேகானந்தா மேட்டுத் தெருவில் அமைந்துள்ள கமலா மோடி மண்டபத்திலே அதிகாலை 5:30 மணி முதல் சுவாமி ஐயப்பன் சர்வாலங்கார பூஷிதராக ஆரோகணித்து வர, பட்டத்து யானை ஆடி வர, தவில் நாதஸ்வர கலைஞர்கள் இசை மாறி பொழிய, மாலை அணிந்த சுவாமிகளும் அடியார்களும் பக்தர்களும் சுவாமியே சரணமையப்பா என்கின்ற தாரக மந்திரங்கள் ஒலிக்க, கமலாமோடி மண்டபத்திலிருந்து சுவாமி ஐயப்பன் வீதி வலமாக ஜிந்துப்பிட்டி வீதி, கண்ணாறு தெரு, ஆண்டிவால் வீதி, செட்டியார் தெரு, எம்பட்டா வீதி வழியாக விவேகானந்தா மேட்டிலே வந்தமைந்து கமலாமோடி மண்டபத்திலே விசேஷ திரவிய அபிஷேகத்தோடு கூடியதாகிய பால் குடபவனி பாற்காவடி பெருவிழா. இது 45வது ஆண்டாக நடைபெறுகின்ற ஒரு தனித்துவமான உற்சவம் சாஸ்தாபுரத்திலே. அன்றைய தினம் நடைபெறுகின்ற அபிஷேகம் அதி உன்னதமானதாக, அதை பார்ப்பதற்கு பல எண்மங்கள் வேணும். நடைபெறுகின்ற 64 வகையான அபிஷேக திரவியங்கள், அந்த 64 வகையான அபிஷேக திரவியங்கள் ஒவ்வொன்றாக அபிஷேகம் செய்யப்படுகின்ற பொழுது ஒவ்வொரு கலர் பட்டுகள் சுவாமிக்கு சாத்தப்பட்டு, ஒவ்வொரு வகையான பூமாலைகள் சாத்தப்பட்டு, ஒவ்வொரு வகையான நைவேத்தியங்கள் நிவேதனம் செய்யப்பட்டு, ஒவ்வொரு வகையான தீபங்கள் ஆராதனைகள் சிறப்பாக நடைபெற்று பகல் 11 மணி அளவிலே அன்னதான பிரபுவாகிய ஐயப்பனுடைய மகேஸ்வர பூஜை என்கின்ற அன்னதான பூஜை வழிபாடுகளும் சிறப்பாக நடைபெற திருவள் கூட்டியிருக்கின்றது. இந்த பால்குட பவனியிலே அனைத்து அடியார்களும் கலந்து கொள்ளலாம். எங்கெங்கெல்லாம் நாம் மாலை அணிந்திருக்கிறோமோ தாராளமாக அனைத்து சுவாமிகளும் வந்து கலந்து கொள்ளலாம், அனைத்து அடியார்களும் கலந்து கொள்ளலாம். இந்த பால்குட பவனிக்காக எந்த விதமான கட்டணமும் அறவிடப்பட மாட்டாது. அனைவரும் வந்து கலந்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருவிடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.